Welcome to Jeni Crime Cuts. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல ஒரு சிட்டி ஃபுல்லா துண்டு துண்டா வெட்டப்பட்ட மனித உடல் பாகங்கள் எரிஞ்ச நிலையில இருந்திருக்கு. அந்த உடல் பாகத்தை பார்த்த மக்கள் எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்திருக்காங்க. இப்படி எல்லாரையும் அதிர்ச்சியில உறைய வச்சது மட்டும் இல்லாம போலீஸையே மிரள வைக்கிற மாதிரி அந்த சிட்டில என்ன நடந்ததுன்னு விரிவா பாப்போவாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு ராஜஸ்தான். அந்த டைம் தீபாவளியா இருந்ததுனால அல்வர் சிட்டி ஸ்கீமோன் பகுதியில இருக்கிற சில சின்ன பசங்க கூடி இருந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்திருக்காங்க. எல்லாரும் பட்டாசு வெடிச்சிட்டு ஜாலியா இருந்த இந்த டைம்ல அங்க இருக்கிற ஒரு சின்ன பையன் மட்டும் அந்த பகுதியில இருக்கிற தெருவோர குப்பை தொட்டில ஒரு பார்சல் கிடக்கிறத பாத்திருக்கான். அந்த பார்சலை பார்க்கும்போது டிஃப்ரெண்டா இருந்ததுனால இந்த பார்சல்குள்ள என்ன இருக்கும்னு பார்க்க ஆசைப்பட்டு மத்த சின்ன பசங்க எல்லாரையும் கூட்டிட்டு அந்த பார்சலை ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. பார்சலை ஓபன் பண்ணின மறுநொடியே சில பசங்க அலறி அடிச்சு வீட்டுக்கு ஓடி போய் அவங்களோட பேரண்ட்ஸ கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸும் ஓபன் பண்ணின அந்த பார்சலை கண்ணிமைக்காம பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்படி அந்த பார்சல்ல என்ன இருந்ததுன்னா ஒரு நபரோட கை விரல்களும் ஒரு கையும் இருந்திருக்கு. அந்த கை விரல்கள் மணிக்கட்டுல இருந்து தனியா வெட்டி எடுத்த மாதிரி இருந்திருக்கு. தான் பார்த்த இந்த பயங்கர காட்சியை அந்த பகுதி மக்கள் உடனடியா அந்த ஏரியா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி சீக்கிரம் அல்வர் சிட்டி ஸ்கீமோன் ஏரியாக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல போலீஸ் டீம், ஃபாரன்சிக் டீம் எல்லாரும் கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே அந்த பகுதி ஃபுல்லா இந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இந்த டைம்ல போலீஸ் அந்த பார்சல்ல இருந்த கை விரல்களை ஆய்வுக்காக அனுப்பி வச்ச கொஞ்ச நேரத்திலேயே அதே எல்லைக்குட்பட்ட வேறொரு பகுதியில இருந்து போலீஸ்க்கு கால் பண்றாங்க. அப்படி போன்ல பேசின அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, ரங்பரியா பகுதியில இருக்கிற குப்பையில இருந்து ஒரு பார்சல் எடுத்தோம். அந்த பார்சல்ல ஒரு மனித கையும் சில உடல் பாகமும் இருந்தது. அந்த உடல் பாகங்களை பார்க்கும்போது வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. சோ சீக்கிரம் வாங்க, இந்த பகுதி மக்கள் எல்லாரும் ரொம்பவே பயத்துல இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல போலீஸ்க்கு தலையே சுத்துற மாதிரி இருந்திருக்கு. இதனால ராஜஸ்தான் போலீஸ் அந்த பகுதியில இருக்கிற குப்பை தொட்டி, கழிவு நீர் கால்வாய் இப்படின்னு எல்லாத்துலயும் ஏதாவது மனித உடல் பாகம் இருக்குதான்னு தேட சொல்றாங்க. அடுத்த அஞ்சு நாட்களுக்கு ராஜஸ்தான் அல்வர் சிட்டில வேற வேற பகுதியில இருக்கிற பல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வந்துட்டே இருந்திருக்கு. எல்லாரும் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த விஷயம் என்னன்னா, எங்க ஏரியா குப்பையில மனித கால் உள்ள பார்சல் இருக்கு, எங்க ஏரியா கால்வாய் பக்கத்துல மனித சதை பகுதி உள்ள பார்சல் இருக்குது இப்படின்னு பல போன் கால்ல மனித உடல் பாகம் இருக்கிற பார்சல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து அந்த ஏரியா ஃபுல்லா மனித உடல் பாகம் உள்ள பார்சலா கிடைக்கிறனால அந்த பகுதி மக்கள் எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்திருக்காங்க.
இப்போ கவர்மெண்ட்ல இருந்து போலீஸ்க்கு அதிகமா பிரஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால இந்த கேஸ்ல இருக்கிற கில்லரை கண்டுபிடிக்க போலீஸ் அஞ்சு டீமா பிரியிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியா அப்படின்னு எல்லாத்துலயும் இந்த செய்தி தான் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இப்படி பரபரப்பா இருந்த இந்த டைம்ல, அதாவது அக்டோபர் முப்பதாம் தேதி ஏழாவது பார்சல் கிடைச்சிருக்கு. அந்த பார்சல்ல பார்க்கவே முகம் சுளிக்கக்கூடிய விதத்துல ஒரு மனித தலை இருந்திருக்கு. இவ்ளோ நாளா கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்க அந்த நபரோட தலை கிடைச்சா போதும்னு இருந்த போலீஸ்க்கு தலை கிடைச்சதுக்கு அப்புறம் கூட எந்த ஒரு யூஸும் இல்லாம இருந்திருக்கு. ஏன்னா அந்த தலை துளி அளவு கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதபடி ஃபுல்லா சதஞ்சிருக்கு. இதுக்கப்புறமா ராஜஸ்தான் போலீஸ் தனக்கு கிடைச்ச எல்லா உடல் பாகத்தையும் அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த உடல் பாகத்தை அட்டாப்சி பண்ணின டாக்டர் எல்லாரோட ஹார்ட் பீட்டும் வேகமா துடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுவரை கலெக்ட் பண்ண எல்லா பாடி பார்ட்ஸும் ஒரே ஒரு பொண்ணோடது தான். அந்த பொண்ணோட வயசு இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டுக்குள்ளதான் இருக்கும். சொல்லவே ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் கசாப்பு கடையில ஆட்டோட தோலை உரிக்கிற மாதிரி அந்த பொண்ணோட தோலை உரிச்சு அந்த உடலை எரிச்சிருக்காங்க. இதை கேட்டதும் போலீஸோட உடம்பு புல்லரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் போலீஸ்க்கு இறந்து போன அந்த நபர் ஒரு பொண்ணுன்னு தெரிஞ்சதுனால ராஜஸ்தான்ல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் அக்டோபர் மாசத்துல மட்டும் இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது வயசு மதிக்கத்தக்க பெண்கள் எத்தனை பேரு மிஸ்ஸிங்னு செக் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது மட்டும் அதே வயசு மதிக்கத்தக்க நூற்றுக்கணக்கான பெண்கள் மிஸ் ஆகியிருக்காங்க. இப்படி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட அட்ரஸ வச்சு போலீஸ் பல இடங்கள்ல விசாரணை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ராஜஸ்தான் சிட்டில இருக்கிற பல போலீஸ் ஆபீசர்ஸும் பகல் இரவு பார்க்காம இந்த கேஸ எப்படி சீக்கிரம் சால்வ் பண்ணலான்னு பிரிஸ்கா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த கேஸ்ல ஒரு சின்ன க்ளூ கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த டைம்ல அந்த பகுதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து யாரோ ஒரு நபர் கால் பண்றாங்க. கால் பண்ணின அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, நியூஸ் பேப்பர்ல இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது வயசு மதிக்கத்தக்க பொண்ணு மிஸ்ஸிங்கா இருந்தா தகவல் கொடுக்க சொல்லி இருந்தீங்க. இதே மாதிரி எங்க ஏரியாலையும் எங்க வீட்ல இருந்து நாலு வீடு தள்ளி இதே வயசுல ஒரு பொண்ணு இருந்தாங்க. ஆனா சில நாட்களாவே அந்த பொண்ணை பார்க்கவே முடியல. ஒருவேளை நீங்க தேடுற அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது சின்ன க்ளூ கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த போலீஸ்க்கு இப்போ ஒரு க்ளூ கிடைச்சதுனால கொஞ்சம் கூட டிலே பண்ணாம போன்ல பேசின அந்த நபரோட அட்ரஸ வாங்கிட்டு அந்த பகுதிக்கு போறாங்க. போன்ல பேசின அந்த நபர் இதுதான் அந்த பொண்ணு தங்கியிருந்த வீடுன்னு சொல்லி ஒரு வீட்டை காமிக்கிறாங்க.
இந்த டைம்ல அந்த வீட்டுக்குள்ள போன போலீஸ் வீட்ல இருந்த ஒரு நபரை பாக்குறாங்க. அந்த நபரோட பேரு யோகேஷ் மல்கோத்ரா, வயசு முப்பத்தி அஞ்சு. இப்போ போலீஸ் யோகேஷ் கிட்ட உங்க ஒய்ஃப எங்கன்னு கேட்டதுக்கு யோகேஷ் என்ன சொல்றாங்கன்னா, அவ வேலைக்கு போயிருக்கா, சாயங்காலம் அஞ்சு இல்லனா ஆறு மணிக்கு மேலதான் வீட்டுக்கு வருவான்னு சொல்றாங்க. இத கேட்ட போலீஸ் உண்மையாவே இவரோட ஒய்ஃப ஏதாவது பண்ணிருந்தா போலீஸ பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகி பயந்துருப்பாங்க. ஆனா இவரோட ஃபேஸ்ல எந்த ஒரு பயமும் தெரியல. ஒருவேளை இவரோட ஒய்ஃப் மிஸ்ஸிங்கா இருந்திருந்தா கூட சாயங்காலம் வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லாம பயத்துல ஏதாவது உளறி இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி யோகேஷ் எதுவும் பண்ணல. சோ யோகேஷ் கில்லரா இருக்க வாய்ப்பில்லைன்னு நினைச்சு போலீஸ் அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ஆறு மணி ஆனதும் திரும்பவும் அன்னோன் நம்பர்ல பேசின அதே நபர் போலீஸ்க்கு கால் பண்றாங்க. டைம் ஆறு மணிக்கு மேலேயே ஆச்சு. ஆனா இன்னும் வர அந்த பொண்ணு வீட்டுக்கு வரல. மறுபடியும் வந்து யோகேஷ் கிட்ட உங்க ஒய்ஃப் எங்கன்னு கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல அந்த சிட்டில இருக்கிற போலீஸ் அந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு போய் பாப்போம்னு நினைச்சு யோகேஷ் வீட்டுக்கு வராங்க. இப்படி யோகேஷ் வீட்டுக்கு வந்த போலீஸ் அந்த வீட்டு வாசலை பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த வீட்டு வாசல் வெளிப்புறமா பூட்டப்பட்டிருக்கு. இந்த டைம்ல தான் போலீஸ்க்கு யோகேஷ் மேல டவுட் வருது. யோகேஷ் இப்படி வீட்டை பூட்டிட்டு ஓடி போன விஷயம் ராஜஸ்தான் சிட்டில இருக்கிற எல்லா போலீஸ் ஆபீசர்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. உடனே போலீஸோட team bus stand, railway station எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. எல்லா இடத்துல தேடினாலும் யோகேஷ் எங்கேயும் கிடைக்கல. இதுக்கப்புறமா யோகேஷை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்ச போலீஸ்க்கு ஒரு யோசனை வருது. யோகேஷ் வாடகை வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா வாடகை வீட்டுக்கு தங்க வரும்போது யோகேஷ் ஹவுஸ் ஓனர் கிட்ட மொபைல் நம்பரை கொடுத்திருப்பாங்கன்னு நினைச்சு ஹவுஸ் ஓனர் கிட்ட இருந்து யோகேஷோட மொபைல் நம்பரை வாங்குறாங்க. இப்படி அந்த மொபைல் நம்பரோட லொகேஷனை ட்ராக் பண்ணும்போது அந்த நபர் ஹரியானா கித்தார் பகுதியில இருக்கிறதா தெரிய வந்த கொஞ்ச நேரத்திலேயே போலீஸோட டீம் சில பேர் ஹரியானா கித்தார் பகுதிக்கு போறாங்க. போலீஸ் அந்த பகுதிக்கு போகும்போது யோகேஷ் கித்தார் பகுதியில இருக்கிற அவரோட பூர்வீக வீட்டுல தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல அவரோட மனைவி இல்லாததுனால எந்த ஒரு கேள்வியும் கேட்காம போலீஸ் யோகேஷை அரெஸ்ட் பண்றாங்க. ஆரம்பத்துல யோகேஷ் என் ஒய்ஃப நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா விடாபிடியா துருவி துருவி யோகேஷ் கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருந்ததுனால அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தன்னோட மனைவிய என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிற எல்லா உண்மையையும் சொல்றாங்க. ஹரியானா கித்தார் பகுதியை சேர்ந்த யோகேஷ் அல்கோத்ராக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது. இவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருச்சு. ஆனா கருத்து வேறுபாடு காரணமா இவரோட மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் யோகேஷ் செகண்ட் மேரேஜ் பண்ண முடிவு பண்றாங்க. இதனால பல இடங்கள்ல பொண்ணு தேடுறாங்க. ஆனா யோகேஷ்க்கு யாரும் பொண்ணு கொடுக்கற மாதிரி தெரியல.
இப்படியே சில வருஷங்கள் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா எப்படியாவது ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணியே ஆகணும், தனியாளா இப்படியே கடைசி வர வாழ முடியாதுன்னு நினைச்ச யோகேஷ் யாரும் யோசிக்காத மாதிரி வினோதமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம ஏன் மத்தவங்க கிட்ட போய் பொண்ணு கேட்கணும், ஏதாவது ஒரு பொருளை பணம் கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருக்கிற ஒரு பொண்ணை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கலாம்னு நினைச்சு பீகார்ல இருக்கிற பாட்னாக்கு போறாங்க. அந்த பகுதியில பல பேர் வசதி இல்லாம வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதனால அந்த பாட்னா பகுதியிலேயே வசதி இல்லாத ஒரு ஃபேமிலிய செலக்ட் பண்ணி அந்த ஃபேமிலியில இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு வந்த இருபத்தி மூணு வயசான ஆர்த்தி தேவிய பணம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க. இந்த பொண்ணை வாங்குறதுக்கு யோகேஷ் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா யோகேஷ் ஆர்த்திய ரெண்டாவதா மேரேஜ் பண்ணிட்டு ஹரியானாலேயே ஒரு சில வருஷங்கள் வாழ்றாங்க. இந்த டைம்ல இந்த தம்பதிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ யோகேஷ் தன்னோட ஃபேமிலிய ராஜஸ்தான் அல்வர் சிட்டிக்கு கூட்டிட்டு வந்து அதே பகுதியில ஒரு வாடகை வீட்டுல குடியிருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் ஆர்த்தி மேல யோகேஷ்க்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. யோகேஷ் தன்னோட மனைவிய சந்தேகப்பட என்ன காரணம்னா, ஆர்த்தி ரொம்பவே அழகா இருப்பாங்க. ஆர்த்தி வெளியில போனாலே அந்த பகுதியில இருக்கிற எல்லாரும் இவ்ளோ அழகான பொண்ணான்னு ஆர்த்திய பார்த்துட்டே இருப்பாங்க. இதனால யோகேஷோட மனசுல ஒரு தீய எண்ணம் தோண ஆரம்பிக்குது. நம்மளை விட நம்ம ஒய்ஃப் அழகா இருக்கா, எல்லாரும் அவளைதான் பாக்குறாங்க, அதனால ஆர்த்தி நம்மளை விட்டுட்டு அழகா இருக்கிறவங்களோட போயிருவான்னு நினைச்சு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பயம் நாளாக நாளாக சந்தேகமா மாறுது. இதனால ஏதாவது ஒரு ஆண் நபர் கிட்ட ஆர்த்தி பேசினாலே அந்த நபருக்கும் தன்னோட ஒய்ஃபுக்கும் கள்ள உறவு இருக்குன்னு சொல்லி யோகேஷ் தன்னோட ஒய்ஃப டார்ச்சர் பண்றாங்க. ஆர்த்தி ரொம்பவே அழகா இருந்தனால பல பேரோட தொடர்பு இருக்கும்னு யோகேஷாவே ஒரு கற்பனை பண்ணி தன்னோட ஒய்ஃப வீட்டுக்குள்ள வச்சு சித்திரவதை பண்றாங்க. ஆனா யோகேஷ் இப்படி ஆர்த்திய சித்திரவதை பண்ற விஷயம் அந்த பகுதியில இருக்கிற யாருக்கும் தெரியாம தான் இருந்திருக்கு. சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி யோகேஷோட சந்தேக புத்தி விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்குது. இதனால மறுபடியும் தன்னோட ஒய்ஃப் ஆர்த்தி கிட்ட சண்டை போடுறாங்க. இந்த டைம்ல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகிருக்கு. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டே இருந்ததுல யோகேஷ் தன்னோட மனைவிய பலமா தாக்குறாங்க. தலையிலேயே பலமா அடி விழுந்ததுல இந்த நேரத்துல அந்த பொண்ணு மயங்கி கீழே விழுறாங்க. மயங்கி கீழே விழுந்த தன்னோட ஒய்ஃப பார்த்து பரிதாபப்படாம ஓடி போய் கிச்சன்ல இருந்து கத்தியை எடுத்துட்டு வந்து கொடூரமான சந்தேக புத்தியால ஆர்த்தியோட கழுத்தை ஸ்பீடா அறுத்து தலைய தனியா வெட்டி எடுத்து வைக்கிறாங்க. தலைய தனியா வெட்டினதுக்கு அப்புறம் தான் யோகேஷோட கோபம் அடங்கியிருக்கு.
என்னதான் ஆத்திரம் அடங்குனாலும் இந்த நேரத்துல இறந்து போன ஆர்த்தியோட உடலை பார்த்து யோகேஷ் பயப்படுறாங்க. கோவத்துல ஆர்த்திய கொலை பண்ணிட்டோம், ஆனா இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்தா நம்மள அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருவாங்க, கண்டிப்பா அந்த மாதிரி எதுவும் நடக்க கூடாதுன்னு அவனுக்குள்ளேயே பேசுறான். இப்போ இந்த பாடிய யாருக்கும் அடையாளம் தெரியாத மாதிரி எப்படி ஆக்கலாம்னு யோசிக்கும் போது யோகேஷ்க்கு ஒரு கொடூரமான ஐடியா கிடைக்குது. கசாப்பு கடையில ஆட்டோட தோலை உரிச்சு எப்படி அந்த ஆட்டை அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்குவாங்களோ அதே மாதிரி யோகேஷ் ஆர்த்தியோட இறந்த உடலோட தோலை உரிக்கிறாங்க. தோலை உரிச்சதுக்கு அப்புறமும் திருப்தி இல்லாத மாதிரி இருந்ததுனால யோகேஷ் ஆர்த்தியோட உடலை எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பாதி உடல் எரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடல் பார்க்கவே ரொம்ப கோரமா இருந்திருக்கு. அந்த உடலை பார்த்தா யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தோணுனதுக்கு அப்புறம் தான் யோகேஷ் அந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு திங்க் பண்றாங்க. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் அந்த இறந்த உடலை பல துண்டுகளா வெட்டி பல பிளாஸ்டிக் கவர்ல அடைச்சு எல்லா உடல் பாகத்தையும் வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல வச்சு அந்த ஃப்ரிட்ஜையே மனித உடல் பாகத்தால நிறைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா ரத்த கரையா இருக்கிற அந்த வீட்டை கிளீன் பண்ணிட்டு எப்பவும் போல நார்மலா இருந்த யோகேஷ் நைட் டைம்ல மட்டும் தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு அல்வர் பகுதியில வெவ்வேறு இடங்கள்ல உள்ள குப்பை தொட்டி, சாக்கடை கால்வாய், தெருவுல தேங்கி இருக்கிற குப்பை அப்படின்னு எல்லா இடத்துலயும் ஆர்த்தியோட உடல் பாகம் இருக்கிற பிளாஸ்டிக் கவரை தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. ஒரு வழியா எல்லா உடல் பாகத்தையும் டிஸ்போஸ் பண்ணினதுக்கு அப்புறம் வேற எங்கேயும் போகாம யோகேஷ் அதே வீட்டுலதான் இருந்திருக்காங்க. இந்த சமயத்துலதான் அந்த பகுதியில இருக்கிற மனித உடல் பாகத்தை பார்த்து அல்வர் சிட்டி மக்கள் நடுங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அல்வர் சிட்டி மக்களோட பயம் கலந்த நடுக்கத்தை போக்குற மாதிரி அன்னோன் நம்பர்ல இருந்து கால் பண்ணின அந்த நபர் மூலமா தான் போலீஸ் கில்லரை சீக்கிரம் ரீச் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த நபர் மட்டும் போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாம இருந்திருந்தா இவ்ளோ சீக்கிரம் கில்லரை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்களான்னு தெரியல. இந்த கொலைய பத்தி யோகேஷ் கிட்ட பிரஸ்ல இருந்து கேள்வி கேட்கும்போது யோகேஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் என் ஒய்ஃப கொலை பண்ணல, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அவளா தான் மேல நெருப்ப பத்த வச்சு இறந்து போயிட்டா. எனக்கு மூணு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சுன்னா என்ன அரெஸ்ட் பண்ணிருவாங்கன்னு பயத்துலதான் அவளோட உடலை அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்கி பல துண்டா வெட்டி டிஸ்போஸ் பண்ணுனேன்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட மனைவிய இப்படி கொடூரமா கொலை பண்ணின யோகேஷ் செஞ்ச குற்றம் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டனால ராஜஸ்தான் ஏடிஜே கோர்ட் நீதிபதி இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதமும் ஆயுள் தண்டனையும் வழங்கியிருக்காங்க. யோகேஷோட அந்த மூணு வயசு பெண் குழந்தைய குழந்தைகள் நல குழுல ஒப்படைப்பாங்கன்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. சந்தேகம் அப்படிங்கிற ஒரு கொடூர புத்தியால யோகேஷ் இப்படி சைக்கோத்தனமா நடந்திருக்காங்க. சந்தேகப்பட்டு கொலை பண்றனால மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் சரியாகாது. குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள சந்தேகம் வந்த உடனே ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாலே பாதி பிரச்சனை சரியாகிரும். இந்த கேஸ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.